தொடர்ந்து விஜய்யை வாரிவரும் பிரகாஷ்ராஜ். ஜனநாயகனில் விஜய் பெயரும் டிகே தானாம். ஜனநாயகன் படம் ஷூட்டிங் ஊட்டியில் நடைபெற்று வருகிறது. 3 நாட்கள் ஷூட்டிங்கில் விஜய் தனது போர்ஷனை 2 நாட்களில் முடித்துவிட்டு அரசியல் சம்பந்தமான வேலைகளுக்கு வந்துவிட்டார். மீதமுள்ள ஆர்டிஸ்ட்களை வைத்து ஹெச் வினோத் தொடர்ந்து எடுத்துக் கொண்டிருக்கிறார். விஜய்க்கு அரசியல் பற்றிய புரிதல் இன்னும் தெளிவாக இல்லை என பிரகாஷ்ராஜ் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார். அதைப்போலதான் ஆந்திராவில் பவன் கல்யாணின் அரசியல் பிரவேசத்தையும் கூறி வந்தார். இப்படி அரசியலை கற்றுக்கொண்டு ஞானி போல் பேசி வருகிறார் பிரகாஷ்ராஜ். ஜனநாயகன் படத்திலும் பிரகாஷ்ராஜ் நடிக்கிறார். இப்படி காலையில் விஜயை பற்றி பேசிவிட்டு மாலையில் அவரை சந்தித்துள்ளார். இருவரும் ஒரு மணி நேரத்திற்கு மேல் பேசியுள்ளனர். ஒருவேளை இருவருக்கும் அரசியல் கருத்துதான் வேறுபடுகிறதோ என்னமோ. ஜனநாயகன் படத்தில் தற்போது விஜயின் கதாபாத்திர பெயர் வெளியில் வந்துள்ளது. விஜய் டிகே என்ற தனது கட்சியின் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரைதான் இந்த படத்திலும் குதர்க்கமாக வைத்துள்ளார்.
அதைத்தான் கைகளில் பச்சையும் குத்திக் கொண்டு வலம் வருகிறார். தளபதி வெற்றி கொண்டான் என்ற கதாபாத்திர பெயரில்தான் ஜனநாயகன் படத்திலும் நடிக்கிறாராம். இப்படி சுத்தமான தமிழ் பெயரை வைத்து அசத்தியுள்ளார் இயக்குனர். இதற்கு பின்னால் விஜய் தனது கட்சியின் பெயரை இன்னும் மக்களிடம் கொண்டு செல்வதற்காக இந்த ஏற்பாடாக கூட இருக்கலாம். பூசணிக்காய் உடைக்கும் விஜய். பிள்ளையார் சுழி போட்ட சஞ்சய். விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் அப்பா போல் ஹீரோவாக வருவார் என்ற எதிர்பார்த்த நிலையில் இயக்குனராக தனது கனவு பயணத்தை தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் அவரது முதல் படத்தையே பிரம்மாண்ட நிறுவனமான லைக்கா தயாரிக்கிறது. மேலும் ஜேசன் சஞ்சயின் முதல் படத்தில் சந்தீப் கிஷன் கதாநாயகனாக நடிக்கிறார். இவர் தனுஷ் நடிப்பில் வெளியான ராயன் படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இன்று அவருக்கு பிறந்த நாள் என்பதால் படக்குழு வீடியோ ஒன்றை வெளியிட்டு இருக்கிறது. அதில் இயக்குனராக சஞ்சய் இடம்பெற்ற புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது.
அப்பா விஜய் 8 பாய்ந்தால் மகன் சஞ்சய் 16 அடி பாய்வார் போல என்று பலரும் கூறி வருகிறார்கள். மேலும் சஞ்சயின் தொடக்கம் ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறு மகள் சினிமாவுக்கு பிள்ளையார் சுழி போடும்போது அப்பா விஜய் பூசணிக்காய் உடைக்க உள்ளார். அதாவது விஜய் அரசியலில் முழுவீச்சாக செயல்பட இருக்கிறார். அதற்காக தனது சினிமா பயணத்தை நிறைவு செய்ய இருக்கிறார். இப்போது ஹெச் வினோத் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இதுதான் விஜயின் கடைசி படமாக இருக்கப் போகிறது. அரசியலில் ஜெயித்தாலும் தோற்றாலும் இனி சினிமாவுக்கு வரப்போவதில்லை என்ற முடிவில் விஜய் இருக்கிறாராம். விஜயின் வெற்றிடத்தை ஒரு இயக்குனராக சஞ்சய் நிரப்புவாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.